அந்த மாதிரி வணக்கம். உங்க ஆத்தி கிடைக்க வேணும் எனக்கு. கோமாளி கோமாளி கோமாளி.
ஐயமரே ஆத்தமரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்கிறது எனக்கு.
ஐயமார அந்த மாதிரி வணக்கம். உங்க ஆத்தி கிடைக்க வேணும் எனக்கு.
ஐயமரே ஆத்தமரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்கிறது எனக்கு. அண்ணமரே தம்பி மரே வணக்கம். உங்க அன்பு கிடைக்கிறது எனக்கு.
ஐயமார அந்த மாதிரி வணக்கம். உங்க ஆத்தி கிடைக்க வேணும் எனக்கு.
ஆத்தப்ப சொல்லுக்கிட்ட கல்யாணம் செய்தவரே அத்தனோட சாமத்துல கூட்டிக்கிட்டு போனவரே. ஆத்தாப்ப சொல்லுக்கிட்ட கல்யாணம் செய்தவரே அத்தனோட சாமத்துல கூட்டிக்கிட்டு போனோம். காதலத்து மோகத்துல கனகம் வந்த போதும் கன்னித்தமிழ் நாடகத்தை முறையாக ரசித்தோம். ஐயமரே ஆத்தமரே வணக்கம்.
வணக்கம். உங்க ஆத்தி கிடைக்க வேணும் எனக்கு.
பொண்டாட்டி இருக்கையில் அப்பாட்டி வச்சிருக்கு பெட்டிக்காரருக்கு வணக்கம்.
வணக்கம் மாமா. வணக்கம் அண்ணே.
வணக்கம்னே.
இல்ல மேடைக்கு நல்லா பொருத்தமா அம்சமா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி சரி,
இப்போ என்ன பான் ஹலோ
முன்னாலே நீங்க சரி பண்ணி வைக்கிறது.
ஹலோ ஹலோ இப்போ என்ன பண்ணீங்க?
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கு பெட்டிக்காரருக்கு வணக்கம்னு.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கோம், பெட்டிக்காருக்கு வணக்கம். எனக்கு என்ன கல்யாணமே ஆகலையாப்பா?
உனக்கு கல்யாணம் ஆகல
ஆ, அதுக்குள்ளே நீங்க எப்படி வப்பாட்டின்னு சொல்லலாம்?
மாப்பிள்ள.
ஆ,
நான் உங்களை பத்தி பாடலையே, நேத்து வந்த பெட்டிக்கார பத்தி சொன்னேன்.
வேற ஓ நேத்து வந்த பெட்டிக்காரா?
அப்படி
மாமா மாமா தப்பா எடுத்துக்காதீங்க மாமா, ஏதோ தெரியாம சொல்லிவிட்டேன்.
சரி.
ஆ சரி சரி சரி.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வச்சிருக்கு.
நேத்து வந்த பெட்டிக்காருக்கு வணக்கம். பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க பப்புனுக்காரனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வெட்டிட்டா நொறுக்கி போடுவேன். யாரையா சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னது
பொண்டாட்டி இருக்கையில பப்புன்காருக்கு வணக்கம்ன்ற, பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கு பப்புன்காரருக்கு வணக்கம்ன்ற.
மாமா என்ன மாமா அப்படி ஆகும்னு அப்படி கோச்சுக்காதீங்க மாமா. நான் உங்களை போய் இப்படி போய் பாடுவேனா?
அப்புறம்
எனக்கு நேத்து வந்தார்ல பப்புன்காரு, அவருக்கு வப்பாட்டி இருக்கு.
ஆமா அப்படி சரி.
நேத்து வந்த பப்புன்கார சொன்னேன்.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வச்சிருக்கு திறமசாலிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க திறமசாலிகளுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கம்.
ஐயமரே ஆத்தமரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க எனக்கு
ஐயமாரே அந்த மாதிரி வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கு.
காலையில எந்திரிச்சு நீர்கார குடிச்சு விட்டு கலப்பையை தூக்கணும். வணக்கம்.
காலையில எந்திரிச்சு நீராகாரம் குடிச்சு விட்டு கலப்பைய தூக்கினதுக்கு வணக்கம்.
காலையில எந்திரிச்சு நீர்கார குடிச்சு விட்டு கலப்பையை தூக்கணும். வணக்கம். இப்ப காலையில எந்திரிச்சு செல்போனை வச்சுக்கிட்டு செக்ஸ் படம் பாக்குறோம். வணக்கம் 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 வணக்கம். வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். ஐயா மாறு சபையோரே, வயசுல பெரியோரே,
வயசுல பெரியோரே,
கூடும் பெரியோரே, குணத்துல பெரியோரே,
கொடுமையோரே, குளத்துல பெரியோரே,
வந்தனா வந்தனா வந்தது நம்மள வந்தனா,
வந்தன மன வந்தன மனத்திரு மன வந்தன,
வரும்போது வாங்கி வந்த வாசம் உள்ள சந்தனா,
வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள தந்தன,
சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாருங்க,
சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாடுங்க,
வெத்தலை போடுங்க, இருந்தா வீசுங்க,
வெத்தலை இருந்தா போடுங்க, வித்து இருந்தா வீசுங்க,
வெத்தலை வெத்தலை பெரிய ஒரு வெத்தலை,
வெத்தலை வெத்தலை பெருகனூறு வெத்தலை,
வாய்க்கு வந்த ஒத்தையில வாய்க்கு கூட வத்தல,
வாங்கி வந்த வெத்தலை வாய்க்கு கூட பத்தலை,
நீங்க வந்த பிள்ளைதாருங்க.
நீங்க பெத்த பிள்ளை நானுங்க.
இந்த நாடகத்தை முடியும் வர உட்கார்ந்து நீங்க பாருங்க. பேரின்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, ஆற்றல் படைத்த ஆலை தொழிலாளர்களே, ஊக்கம் படைத்த நிறமை உத்தமர்களே, மண்ணை பொன்னாக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களே, வருங்கால இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்ற துடித்துக் கொண்டிருக்கூடிய என் இளைஞர் பட்டாளங்களே, எங்களையெல்லாம் ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் பேணி வளர்க்கப்பட்ட என் அருமை தாய் குலங்களே, ஏகப்பட்ட பண செலவு, ஏகப்பட்ட பொருள் செலவு, திருவிழாவை பெருவிழா மாத்து எண்ணத்தில் அருமையான விழாவை எடுத்திருக்கக்கூடிய விழா கமிட்டியாளர்களே, சுத்து வட்டாரத்தில் நாடகம் காண வந்தக்கூடிய நாடக கலா ரசிக பெருமக்களே, அருமையான முறையிலே ஒளி ஒளி அமைத்தக்கூடிய ஒளி ஒளி அமைப்பாளர்களே, சிறப்பான முறையில் காவல் புரிய வந்தக்கூடிய காவல்துறை ஆய்வாளர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய சார்பாக, என்னுடைய நாடக கலைக்குழு சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் முதற்கண் வணக்கமாக உரித்தாக்கிக் கொண்டு, என் நகரத்திலும் பொன்னகரமா விளங்கக்கூடிய வம்பரம்பட்டி என்று சொல்லக்கூடிய மாபெரும் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ குட்டியாண்டவர் திருக்கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு நடக்கக்கூடிய நாடகமாக இன்றைய தினம் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை, அது முந்தா நாள் போயிருந்த நாடகம் இல்ல மறந்துட்டு சொல்லிட்டு மாப்பிள்ள, இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் சொல்லக்கூடிய அற்புதமான நாடகத்தை வைத்திருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, அதையே இங்க சொல்லிட்டு இருக்கீங்க?
இந்த வள்ளி திருமண நாடகத்தை ஏன் வைக்கணும்?
ஏன் வைக்கணும்?
நல்லா கேட்கணும், எல்லாரும் சிந்திக்கணும். ஆத்தா ஆத்தா கருப்பாயி, கூட்டத்துல எந்த விதமான பேச்சு இருக்க கூடாது. கூத்துல கோமாளி வந்துட்டா கோமாளி என்ன சொல்றானே கண்டோடு இருக்கணும்.
எங்க கோமாளி?
அதை விட்டு விடு, அதை விட்டு விட்டு ஏட்டி ஓ புடிச்சது போட்டு இதுல முதிச்சாராம்ல.
குறவலை இல்ல அப்படின்ற பேச்சுவார்த்தை இல்லாம நாடகம் முடியும் வரைக்கும் விடிய வரைக்கும் அமைதியா இருந்து நாடகத்தை கவனிக்கணும். இந்த வள்ளி திருமண நாடகம்ன்றது மாப்பிள்ள ஐம்பது வருஷமா அழி ஐம்பது அறுபது வருஷமா அழியாத கலையா நடந்துகிட்டு இருக்கு. ஏன் இந்த வள்ளி திருமண நாடகத்தை வைக்கிறாங்க, ஏன் தான் வச்சாங்க, எதுக்கு தான் வச்சாங்க அப்படின்னு தெரியணும்ல. ஏன் என்ன காரணம்னா, இங்க இருந்து திருச்செந்தூருக்கு போய் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு ஒரு நாள் பூரா விடிய விடிய முழிச்சிருந்து பார்த்துட்டு காலையில சூரனை வதம் செஞ்சதுக்கு அப்புறம் முருகன்ட்ட வேண்டிட்டு வர அவங்க, இந்த பிள்ளைக்கு கல்யாணமே ஆகல, செவ்வாய் தோசை இருக்கு, செவ்வாய் தோசை நீங்க போகணும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டவங்க. எங்க வீட்டுல ரொம்ப பொருள் கஷ்டமா இருக்கு, பண கஷ்டமா இருக்கு, மன கஷ்டமா இருக்கு அப்படின்ற கஷ்டத்தெல்லாம் முருகன்ட்ட வேண்ட முடியாத ஆளுங்க நம்ம ஊர்ல ஸ்ரீ வள்ளி திருமணம் சொல்லக்கூடிய இந்த நாடகத்தை வச்சு கந்தனுடைய புராணத்தை விடிகிற வரைக்கும் பார்த்து கந்தனை மனசார நினைச்சு காலையில மாலை மாத்தும் போது யாரு உட்கார்ந்து அந்த மாலை மாத்தும் போது வேண்டுதலை நிவர்த்தி பண்றீங்களோ, உங்களுடைய வேண்டுதலை கோரிக்கையை வைக்கிறீங்களோ, அந்த முருகனே நேரடியா வந்து உங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைப்பார் என்பதுதான் ஐதீகம். அப்பேற்பட்ட புண்ணிய புராண நாடகத்தை என் நகரத்தில் பொன்னுகரமாக விளங்கக்கூடிய நன்னகரமாகிய இந்த புண்ணிய பூமியிலே வம்பரம்பட்டி என்று சொல்லக்கூடிய வம்பரம்பட்டியிலே அருள்மிகு ஸ்ரீ குட்டியாண்டவர் கோயிலுக்கு முன்னால் இந்த நாடகத்தை வச்சிருக்கியே. வந்தவுடனே நினைச்சேன், எப்பேற்பட்ட நாடகத்தை வைத்திருக்கக்கூடிய மாபெரும் சபை என்று சொல்லக்கூடிய இந்த திருச்சபையை வணங்கி வந்தோடனே நினைச்சேன் உங்களுடைய பாதங்கள்லாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நாடகத்தை ஆரம்பிக்க நினைச்சேன். ஆனா ஒவ்வொருத்தருடைய பாதமா தொட்டுக்கிட்டு வந்தா காலையில விடிஞ்சு போயிரும், நாடகம் முடிஞ்சு போயிரும். அப்புறம் இன்னொரு அட்வான்ஸ் வாங்கிட்டு நாடகம் நடத்துற மாதிரி இருக்கும். அதான் நேத்து போன ஒரு அம்மா உட்கார்ந்துருந்துச்சு. அந்த அம்மாவை பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கு. இந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டா அந்த கிராமத்தையே தொட்டு கும்பிட்டா நினைச்சு அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டு நாடகத்தை ஆரம்பிச்சு ஒரு சீன் போய் மறு சீன்ல பாருங்க மாப்பிள்ள, ஒரு சீன் போய் மறு சீன்ல பார்த்தா அந்த அம்மா போலீஸை கூட்டிட்டு உள்ள வருது.
ஏன், என்ன காரணம்?
அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டு இல்ல, அந்த அம்மா காலில் ஓட்டுருந்த கொலுசை காணோமா.
ஆமா, ஐயய்ய,
பப்புனுக்காரன் ஆட்டையை போட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு சந்தேக கேசில தேடி வந்துருச்சு. இது மாதிரி நான் யாருடைய காலையா தொட்டு கும்பிட்டு அதை காண இதை காணும் நினை தேடி வரக்கூடாதுக்காண்டி இங்கிருந்தே உங்களுடைய பாதங்கள்லாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நாடகத்திலிருந்து நன்றி வணக்கம். ஏன்னா உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்பாங்க. நீங்கெல்லாம் சேத்துல கை வச்சாத்தே நாங்களாம் சோத்துல கை வைக்க மாட்டேன். அதே சொல்ல போனா நீங்க தான் படி அளக்கக்கூடிய முதலாளி, நாங்க நடிக்க வந்திருக்கக்கூடிய தொழிலாளி. உங்களுக்கு எனக்கு ஒரு நட்பு இருக்கணும். இன்னைக்கு நீங்க கொடுக்க ஆதரவுலதான் காலையில நான் பத்து ஊர்ல போய் நடிக்கிறதுக்கு ஆதரவா இருக்கணும். அயல எல்லாம் ஒரு தடவை சோறா கைதட்டுங்க பாப்போம். நல்லா கைதட்டுங்க, நல்லா கைதட்டணும், ஆரவாரப்படுத்தணும், உற்சாகம் ஊட்டணும். ஏன் உங்களை கைதட்ட சொன்னேன்? சுகர் உள்ளவங்களுக்கு சுகர் இல்லாம போயிடும், பிரஷர் உள்ளவங்களுக்கு பிரஷர் இல்லாம போயிடும். நீண்ட ஆயுசுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க நல்லா கையை தட்டுங்க. எப்ப போனாத்தே என்ன நினைக்கிறவங்க செவனேன்னு உட்காந்து எனக்கு என்பதை எடுத்து கூறி நாடகத்திலிருந்து ஒரே நன்றி வணக்கம் வணக்கம். அதனால எப்படி போறது தெரியுமா?
ஆ
தந்தானே தானா.
வந்து நின்னா வாரே நின்னா அஞ்சுராறிவு ராசா சொந்தம்மா பாட்டெழுது வாரே நின்னா.
ஒரு கடை ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடுதான் ஒன்னா பேசணும், அதனால உன் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
உனக்கர ஓரத்துல உனக்காக காத்திருந்து உன்னோடுன்னா உன்னோடுன்னா ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தனனா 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 தந்தன தந்தனா தனனா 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 தந்தன தந்தனா
தரனா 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 தந்தர தந்தரனா தரனா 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 தந்தர தந்தரனா.
உனக்கர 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 ஓரத்துல உனக்காக காத்திரு உன்னோடுன்னா ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தூக்கமில்ல ராசாத்தி சிரிப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓ சிரிப்பு. தூக்கமில்ல ராசாத்தி சிரிப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓ சிரிப்பு. நீ இருந்த போதுமடி நான் நித்த ஒரு பாட்டெழுத கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற.
நீ இருந்த போதும் அடி நித்தம் ஒரு பட்டெழுத.
கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற, பக்கம் வந்தாக்க அனல் பார்வை ஏனோ பார்க்கிற. உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திரு உன்னோடுன்னா உன்னோடுன்னா ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்ன வந்து நிற்க வேணும். கண்ணுறங்கு நேரமல்ல கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறேன் தலைவனைய உன்னுடையா. கண்ணுறங்கு நேரமல்ல கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறேன் தலைவனைய உன்னினைவா. தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடி அன்பத்தானே அன்பத்தானே நானும் கேட்கிறேன், நீ தருவென்று சந்தோஷமா எழுதி பாடுறேன். அன்பத்தானே நானும் கேட்கிறேன், நீ தருவென்று சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
ஒரு கடை ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடுதான் ஒன்னா பேசணும், அதனால உன் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
தனனா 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 தந்தன தந்தனா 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 தன தந்தன தந்தனா தன தந்தன தந்தனா தன தந்தன தந்தனா. அப்படி இருக்கணுமுங்க. அப்ப பாருங்க, இன்னைக்கு சினிமா உலகமாயி போச்சு. இந்த டிவி சீரியலை பார்த்து ஏகப்பட்ட குடும்பம் குண்டியை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன், என்ன காரணம்? டிவி சீரியல் அப்படி என்ன காட்டுறாங்க? அடுத்த பொண்டாட்டியை எப்படி வச்சுக்கலாம், ரெண்டு பொண்டாட்டி கட்டினவன் நிலைமை என்ன, மாமியாவை எப்படி போட்டு தள்ளலாம்.
என்ன
என்னை வந்து ஆத்தா புண்ணியவதி என்ன செய்யும் தெரியுமா? என்னைக்கு வீட்டுக்குள்ள காலை தூக்கி வைக்கிதோ அதோட அவன் குடும்பம் தரிசுதே. ஏகப்பட்ட குடும்பத்துல அப்படி நடந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில குடும்பம் தான். ஏன்னா ஒரு சில குடும்பம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஒரு வீட்டுக்கு வரும்போது அப்படியே மகாலட்சுமி பொங்குவதும், ஒரு வீட்டுக்கு போனோன்னு மூதேவி உள்ள கிளம்புவதும் ஒரு பொம்பளையோடைய கையில தான் எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் இதை சொல்ல வரேன் தெரியுமா? டிவி சீரியலை பார்த்து ஏகப்பட்ட குடும்பம் கெட்டு போச்சுன்னா, இந்த டிவி சீரியலை பார்த்துட்டு மாமியாவை போட்டு தள்ளிட்டு வீட்டுல இருக்க கொத்து சாவியெல்லாம் வாங்கி மடியில சொருகிக்கணும்னு ஒருத்தி நினைச்சு என்ன செஞ்சிருக்கா, இங்க இருந்து போய் கீழே கோட்டையில ரெண்டு கிலோ மீனை வாங்கிட்டு வந்து அறுத்து குழம்புலாம் வச்சு கடைசியா குருண மருந்தை கலக்கி மாமியாவை போட்டு தள்ளுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கான்.
குருண மருந்த
குருண மருந்தை வாங்கி கலக்கி இவன் என்ன செஞ்சுட்டா, மீன் எல்லாம் அறுத்துக்கிறதுலாம் கழுவி கழுவி குருண மருந்தை கலக்கி மாமியாவுக்கு வச்சுட்டா. காலையில செத்தது யாரு தெரியுமா? மருமகாரியே செத்து போயிட்டா.
ஏப்பா குழம்பு வச்சதே மாமியாருக்கு தான்.
ஆமா,
அது எப்படி மாமியார் சாகாம எப்படி மருமக செத்து போயிருக்கு?
வேற ஒண்ணும் இல்லை, இவ அறுத்துக்கிறது குழம்பு வச்சால குழம்பெல்லாம் வச்சுவிட்டு இந்த நாதாரி முண்டை என்ன செஞ்சிருக்கா தெரியுமா?
சரி, என்ன பண்ணிருக்கு?
பழக்க தோசத்துல உப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி நக்கி பார்த்து இருக்கா.
ஆஹா, அது சரி.
இவன் முத போய் சேர்த்துட்டா. ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. அதனால நீங்க எல்லாம் சிந்திக்கணும், சிரிக்கணும். ஏன் எதனால இதெல்லாம் சொல்றேன் தெரியுமா? இன்னைக்கு காலம் கம்ப்யூட்டர் காலம். அந்த காலத்துல என்னைய பார்த்தா அப்பைங்கெல்லாம் முக அப்படியே பார்த்தா அப்படியே வேட்டி எடுத்து கட்டிக்கிட்டு நெத்தியில விபூதி பட்டையை எடுத்துக்கிட்டு குங்கும திலகம் மட்டும் முன்னால வந்து உட்கார்ந்து நாடகம் பார்க்கறது கம்பீரமா வந்து உட்காருவாங்க. எங்க அப்பைங்க எல்லாம் பாத்தியா உட்காந்துருக்கா பாத்தியா பெரியவர்லாம் இது மாதிரி இப்படி உட்கார்ந்துருப்பாங்க, நல்ல பவ்யமா அப்படி வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அந்த காலத்துல என்னைய பார்த்தா ஆத்தாக்கு எப்படி இருக்கு தெரியுமா? பதினாறு முளை சேலையை எடுத்து முக நிறைய மஞ்சளை பூசி குங்கும திலகமிட்டு என்னைய பார்த்தா ஆத்தாக்கு கட்டிய கணவனே தெய்வம் என்ற முறையில காலையில எந்திரிச்சு புருஷன் காலை தொட்டு கும்பிட்டு எங்க அப்பன் கொலையும் கொப்பையும் தின்னுட்டு மொச்சக்கொட்டையை தின்னுட்டு மொச்சக்கொட்டை மொச்சக்கொட்டையா பிள்ளைய பெத்து போடுவாங்க. அந்த காலத்துல என்னைய பார்த்தா ஆத்தா பிள்ளை பெத்துச்சுன்னா ஆத்தா விட்டு இது கிழிஞ்சு போயிரும் தொட்டி. ஏன்னா கண்ணு கூட்டி தண்டி கண்ணு கூட்டி தண்டி பிள்ளை. இன்னைக்கு என்னைய பார்த்தா ஆத்தா புண்ணியவதிய பிள்ளை பக்குது எப்படி பிள்ளை? சோடா பாட்டில் தண்டி மிஞ்சி போனா சுண்டலி தண்டி. இங்க ஓடிக்கிட்டு ஆற்று ஆற்றுல பிள்ளை வலிக்கிட்டு நடு கூட்டத்துக்கு போயிட்டு தொட்டி மட்டி செவனே கிடந்து ஆடி கிடக்கும். ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. என்ன காரணம்? அன்னைக்கு வலிச்சா பிள்ளை வரக்கு, இன்னைக்கு கிழிச்சாத்தையும் பிள்ளை வரக்குது. ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா மாடி மேல மாடி கட்டினே மாடியை வித்துக்கிட்டு இருக்கேன். அங்க மாடி மேல மாடி ஆசுபத்திரி கத்திக்கிட்டு இருக்கேன். என்ன காரணம்? போட்டு கிழிக்கிறேன் தாறுமாறா குடிச்சுக்கிட்டு. ஏன்னா இன்னைக்கு பிள்ளைய அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கான். பிள்ளை எப்படி பிறக்குன்ற, மூணு மாசத்துல ஒரு ஊசி, ஆறு மாசத்துல ஒரு ஊசி, ஒன்பது மாசத்துல ஒரு ஊசி, பிள்ளை பிறக்குது ஊசி மாதிரியே.
ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. என்னைய பெத்த ஆத்தாக்கள்லாம் அப்படியே எங்க அப்பனை பார்த்துட்டு அப்படியே என்னைக்குமே அப்படித்தான் எங்க எனக்கு கடவுளே வந்து என் புருஷன் சொல்லி நினைச்சதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு புருஷனை தூக்கி போட்டு முதிக்கிற பொம்பளையாள் தான் ஏகப்பட்ட பொம்பளையாள் இருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்றேன் தெரியுமா? நீங்களாம் சிந்திக்கணும், சிரிக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், வருஷந்தோறும் நல்லதொரு திருவிழாக்களை நடத்தணும் என்பதை எடுத்து கூறி, அதே இது பாருங்க, வீட்டுக்கு போனா எனக்கு என் பொண்டாட்டிக்கு தகராறு.
என்ன தகராறு அப்படி?
என் பொண்டாட்டி சொல்றா, நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்க, எதையாவது வாங்கிட்டு செத்து போடான்னா.
சரி, என்ன பண்ணீங்க?
நான் மானசுறான் இல்லையா, இனிமே நம்ம உசுரோட இருக்கக்கூடாது, எதையாவது வாங்கிட்டு செத்து போய் சொல்லிட்டு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் ரெண்டு இட்லியும் தோசையும் வாங்கி தின்னேன்.
சாவு உடனே வந்துருச்சா?
எப்பா இட்லியும் தோசையும் சாவா வரும், புரு புருன்னு பீதியா வருது.
வேற என்ன? ஆமா,
சரி, இது சாவு உள்ள ஒரு முறை கயிறையாவது தொங்கி செத்து போய் சொல்லிட்டு கயிறு எடுத்து மரத்துக்கு போனேன்.
சரி.
ஏத்தாப்புல கயிறை கொண்டு வந்தேன். அவன் வீட்லயும் குடும்பத்தார ஆளாம்.
சரி.
சரி, பார்ட்னருக்கு ஆள் சேர்ந்துட்டே வாடா, ரெண்டு பேருமே தொங்கி செத்து போய் சொல்லிட்டு ரெண்டு பேருமே தொங்கணும். கடைசியா அவன் செத்து போயிட்டே, நான் உசுரோட வந்துட்டேன்.
மாமா, ரெண்டு பேருமே கயிறு எடுத்து போயிருக்கீங்க, ரெண்டு பேரும் சாகலான்ட்டு முடிவு பண்ணிருக்கீங்க, ரெண்டு பேருமே தொங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா,
ஆனா அவன் செத்து போயிட்டான், நீங்க எப்படி?
அவன் மரத்துலயும் கயிறை போட்டு கழுத்துலயும் கயிறை போட்டு தொங்குனேன்.
நீங்க
நான் எதையாவது பிடிச்சி தொங்கணும்னு சொல்லிட்டு இதை பிடிச்சி கொடுத்து தொங்குனேன்.
எதை புடிச்சுக்கிட்டு?
காலை பிடிச்சாலும் கூலை பிடிச்சாலும் தெரியல. கடைசியா அவனை கொண்டதை நான் தேன்ட்டாங்க.
சரி,
இனிமேல் நம்ம உசுரோட கூட மைக் செட் காட்ட போற ஐடியா கேட்போம்.
யார் நம்ம மேய்ச்சிட்டா?
வேற மைக் செட்டு. அவர் சொன்னார், இது நம்ம மைக் செட் இல்ல, வேற மைக் செட். அவர் சொன்னாரு, போஸ்ட் மரத்து மேலே ஏறி மேல ஒரு ரெண்டு லைன் பிடிச்சி தொங்கு சாவு வருனாரு.
சரி,
நான் கஷ்டப்பட்டு மேலே ஏறி மேல ஒரு ரெண்டு லைனை பிடிச்சி ஒரு நாள் ஃபுல்லா தொங்குறேன், சாவே வரல.
தொங்குறீங்க. சரி,
ஏன்னா அன்னைக்கு ஷடவுனா கரண்டே வரல. நான் மாத்தி மாத்தி கம்பியை பிடிச்சி போட்டு கை வலிக்க சொல்லிட்டு இறங்கி வந்துட்டேன். என்னடா நம்ம உழப்பு இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த எழுதி விட்டு அடுத்த இதுல போய் அங்க போனா ஏகப்பட்ட தகராறு.
என்ன தகராறு?
ஒருத்தர் பொண்ணு வாக்க போயிருக்கேன், பொண்ணை பிடிச்சிக்கிருச்சு.
சரி, அதானே
பொண்ணுக்கு என்ன பேயா பிசாசா பிடிச்சிக்கிருச்சு, பொண்ணுக்கு மா மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிக்கிருச்சு.
சந்தோஷமான விஷயம் தானே.
எவ்வளவு நகை ஓடு நினைக்கிறேன், இருபது ஓடு போடுறாரு, நகையே போடாட்டினா பரவாயில்ல, பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாப்பிள்ளாரன்னு சொல்றேன்.
பல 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 பல.
மாப்பிள்ளையுடைய அக்கா சும்மா இருக்குமா? என் தம்பிக்கு நீங்க ஒரு அப்புச்சியை வாங்கி கொடுத்தாதே கல்யாணம் பண்ணுவேன்.
ஏது அப்புச்சியா?
அந்த மூதேவிக்கு அப்பாச்சி பைக்குன்னு சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல.
கடைசியா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பைக் கேட்கிறாங்களே, ஒருவேளை மாப்பிள்ளை அரசாங்க வேலை எதுவும் வாப்பேன் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. கல்யாணம் பண்ணி வண்டியை வாங்கி கொடுத்துட்டாங்க. வண்டியை வாங்கி கொடுத்தா இவன் கட்டின கொண்டாட்டியை வீட்டுல விட்டு பக்கத்து வீட்டுக்காரப்புல சுண்டுனா சட சடன்னு தெரிக்கும், என்ன மூத்திரமா தெரிக்கும், ரத்தம் தெரிக்கும். அப்படி ஒரு பிள்ளைய கூப்பிட்டு தூக்கி பின்னால உட்காந்துட்டு பைபாஸ் ரோட்ல வண்டியை விடுவேன். வண்டி இருபதுல போய்கிட்டு இருக்கேன். பின்னால உட்காந்துருக்கிறத சொன்ன, மாமா மெதுவா போங்க மாமா அப்படின்னு சொல்லி கையை தூக்கி தோள்பட்டியில வைக்கி வச்சோரு நம்மளுக்கு முள்ளு ஏற ஆரம்பிச்சிடும். ஸ்பீடா மீட்டர்ல கூடிய முள்ளு இருபதுல போனே நாற்பதுல போய்கிட்டு இருப்பேன். மாமா மெதுவா போங்கன்னு ரெண்டு கையும் உள்ள ரோடு பாடியை கொண்டு டச் பண்ணு. எண்பதுல போனே வண்டியை நூறுல விட்டு ரெண்டு முதல் பைபாஸ் ரோட்ல பாப்பாரு பாடு விழுந்து கிடக்கும். இதுல பின்னால உட்காந்த மூதேவி கீழே விழுந்து விட்டு தெரியாம மயக்கத்துல ஏக்க, ஏன் மாமா நான் தொட்டோன்னு நாற்பதுல ஓனியா, அடுத்து எண்பதுல ஓனா, அடுத்து நூறுல ஓனா, இப்ப எதெல்லாம் மாமா போறோம்? அடி நாதாரி முண்டை நம்ம நூத்தி எட்டுல ஜிஹெச்சுக்கு போய்கிட்டு இருக்க முடியும்.
ஆஹா,
நீ செத்தது மட்டும் இல்லாம என்னை ஜாடிக்கா விட மாட்டேன் ஊருக்கு அப்படின்னு இருக்கான். ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு என்னை பெத்த அப்பைங்க எல்லாம் வேலை பார்க்க போவாங்க. இன்னைக்கு இருக்க ஆத்தா அப்பைங்க எல்லாம் எப்படி வேலைக்கு போறாங்க? கொத்தனார் வேலைக்கு போறாங்க.
ஆயிரம் ரூபாய் கொத்தனார் வேலை பார்த்துட்டு அந்த ஆயிரம் ரூபாயை கொண்டு வந்து வீட்டுல வந்து கொடுக்குறான்னா ஐநூறு ரூபாய வீட்டுல எடுத்து வச்சுட்டு ஐநூறு ரூபாய் செலவு பண்ணா அந்த குடும்பத்தை நல்லபடியா குடும்பம் இருக்கும். மகாலட்சுமி வீட்டுல தங்குவா. என்னை வந்து ஆத்தாக்கு என்ன செய்ய தெரியுமா? ஐம்பது ரூபாய் சம்பளக்காரன் பொண்டாட்டி அவ ஒன்பது தரம் காப்பி குடிச்சா நீதி. ஐம்பது ரூபா அம்மா ஐம்பது ரூபா ஆத்தா ஐம்பது ரூபா சம்பளக்காரன் பொண்டாட்டி அவ ஒன்பது தரம் காப்பி குடிச்சா நீதி. என்னமோ உலகம் ஆத்தா என்னமோ உலகம் போற போக்கு எனக்கு பிடிக்கலே, இது எதுல போய் முடியும்னு ஒண்ணும் தெரியல. என்னமோ உலகம் போற போக்கு எனக்கு பிடிக்கல, இது எதுல போய் முடியும்னு ஒண்ணும் தெரியல. அறுபது வயசு கிழவி கூட பவுடர் பூசுது, இருபது வயசு குமரி போல ஸ்டைல் பண்ணுது.
அறுபது வயசு கிழவி கூட என்ன பண்றது மாமா?
அறுபது வயசு கிழவி கூட பவுடர் பூசுது, இருபது வயசு குமரி போல ஸ்டைல் பண்ணுது. பாடியோடு ஜாக்கெட் போட்டு படமும் பாக்குது.
ஜாக்கெட் போட்டு படமும் பாக்குது.
மாப்பிள பகலாத்தான் படமும் பார்க்க பயல தேடுது. என்னமோ உலகம் போற போக்கு எனக்கு பிடிக்கலே, இது எதுல போய் முடியும்னு ஒண்ணும் தெரியல. வட்டிக்கு வாங்கி போட்ட பிள்ளைய படிக்க வச்சாரு, அதுக்கு வாங்கின கடனை கொடுக்க முடியாம வயலை வித்தாரு. வட்டிக்கு வாங்கி போட்ட பிள்ளைய படிக்க வச்சாரு, அதுக்கு வாங்கின கடனை கொடுக்க முடியாம வயலை வித்தாரு. நல்ல வயலுக்கு முடிச்சு கொடுக்க ஆசைப்பட்டாரு,
கொடுக்க ஆசைப்பட்டாரு.
அது சொல்லிக்காம ஓடி போறதால மருந்த கொடுத்தாரு. இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. இந்த காலத்து பயலேட்ட பேச்சா கொடுக்க முடியுது.
ஏன்
வாத்தியார் பாடம் நடத்தும் ஒரு பயலை கூப்பிட்டு கேட்டிருக்காரு.
சரி,
நீ ஒன்னாவதுல ஒன்பது வருஷம் படிக்கிற உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்பு, இந்த கேள்விக்கு விளக்கம் சொன்னா நீ பாஸ்.
ஒன்னாவதுல ஒன்பது வருஷமா என்ன கேள்வி?
என்ன கேள்வி கேட்டிருக்காரு? அணில் எதை கடிக்குன்னு கேட்க.
சரி,
உடனே பையன் சொல்லிருக்கேன், சார் கொட்டையை கடிக்கும்.
சார் கொட்டையவா?
சார் அதோட சார் குளோஸ், பைய பாஸ்.
பாஸ்.
ரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் வாத்தியாரமா இருந்திருக்கு. எலி எங்க போய் அடையும் கேட்க. திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி,
தில்லையில தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி,
பொன்மாரி பொலிவளா பொள்ளாச்சி மாரியம்மா, புனிதை காட்டினிலே தேவி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் நல்லாச்சி, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் நல்லாச்சி, பொன்மகள தேவியம்மா பொப்பன கரியம்மா, ஆனமர மாரியம்மா, காட்டு வீரம காரியம்மா.